ஆஷாட குப்த Navaratri அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. இது ஒன்பது நாட்கள் வழிபாட்டு முறையா வருது இல்லையா? ஆஷாட குப்த Navaratri அப்படின்னா என்ன, ஏன் இது வந்து ஒன்பது நாட்கள் வழிபாட்டு முறையா கொண்டு வர்றாங்க அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்கு சொல்லலாமா?
Varahi அம்மனுக்காக இந்த Navaratri நம்ம ஸ்பெஷலாக அவங்கள நோக்கி வந்து நம்ம ப்ரே பண்ணுறோம். தீரவே தீராத பிரச்சனைக்காக இந்த Navaratri யை எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய அம்சங்கள் சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு உடனடியான ஒரு பலன் கிடைச்சிரும். அப்போ காளி தேவி வந்து இரவில் வந்து பிரகாசமாக இருக்காங்கன்னு அர்த்தம் தானே. அப்போ காளி தேவிக்கு ஃபஸ்ட்டு உகந்த அந்த பிரதமை திதி அன்னைக்கு அவங்கள வச்சு வழிபடுறது முதல் நாள். காளி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ தாரா மகா வித்யா நமக, இப்படி நீங்கள் சொன்னால் போதும், உங்களுக்கு பலன் அளிக்கும். பதினோரு முறை, இருபத்தி ஏழு முறை, நாற்பத்தெட்டு, நூற்றி எட்டு.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா நல்லா இருக்கேம்மா.
ரொம்ப சந்தோஷம். ஒரு விசேஷமான நாள் ஆஷாட குப்த Navaratri அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. இது ஒன்பது நாட்கள் வழிபாட்டு முறையா வருது இல்லையா? ஆஷாட குப்த Navaratri அப்படின்னா என்ன, ஏன் இது வந்து ஒன்பது நாட்கள் வழிபாட்டு முறையா கொண்டு வர்றாங்க அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்கு சொல்லலாமா?
கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் நான்கு ரவ Navaratri கள் இருக்குது. அதில் சாரதா Navaratri தான் நம்ம எல்லாரும் கும்பிடக்கூடிய Navaratri. அது ஐப்பசி மாதத்தில் வரும், தை மாதத்தில் ஒரு Navaratri வருது. அப்படி நான்கு Navaratri கள் இருக்குது. அதில் Ashada Navratri அப்படிங்கிறது ஆனி மாதத்தில் ஒரு பௌ அமாவாசை வருது இல்லையா, அந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை, நம்மளுடைய அமாவாசைக்கு அடுத்த அந்த பிரதமை திதியிலிருந்து அந்த ஒன்பது நாட்கள் பத்து நாட்களும் நவமி திதி வரைக்கும் வரக்கூடியது ஆஷாட குப்த Navaratri. இந்த Navaratri யாருக்கு உகந்தவர், இந்த தேவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Varahi Amman. Varahi அம்மனுக்காக இந்த Navaratri நம்ம ஸ்பெஷலாக அவங்கள நோக்கி வந்து நம்ம ப்ரே பண்ணுறோம்.
ஒன்பது நாளுமே.
ஆமாம், ஒன்பது நாளும் அவங்க தான் மெயினான ஒரு அம்பிகை. யார்? Varahi Amman. இந்த Varahi Amman வந்து தைரியம், வீரியம், ஆன்மீகம் எல்லாமே வந்து Varahi Amman. அப்போ நம்ம அனைத்து வேண்டுதலையும் வந்து அந்த ஒரு அம்மன் கிட்ட செலுத்தி, ஏன்னா வித்தியாசமான உருவம் கொண்டவங்க அவங்க தான். அப்போ அவங்க கிட்ட அனைத்து சகல விஷயமான ஒரு அமைப்பும் அவங்க கிட்ட இருக்கு. ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண், ஒரு நிகரானவங்களும் அவங்க இருக்கும்போது அவங்க படை தலைவியாகவும் இருக்காங்க. யாருக்கு? ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு. அப்போ ஒரு பெண் தைரியமாக வெளியில வரணும். இப்போ Navaratri யை யார் கொண் கொண்டாடுறாங்க? பெண்கள்.
ஏன் அப்படின்னா அவங்க வெளி உலகத்துக்கு வரணும், தைரியமாக இருக்கணும், நம்ம ஒரு எதிர்த்து ஒரு எதிரிகளை எதிர்த்து போராடி நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாற்றணும். இப்படி தனக்குள்ளே இருக்கிற தைரியத்தை வரவழைச்சிக்கிறதுக்கு வந்து Varahi அம்மனை கும்பிட்றாங்க. ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரச்சனை, தீராத பிரச்சனை, பூர்வீகம் பிரச்சனை, குழந்தை செல்வம், இப்படி தீரவே தீராத பிரச்சனைக்காக இந்த Navaratri யை எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய அம்சங்கள் சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு உடனடியான ஒரு பலன் கிடைச்சிரும். இதை வந்து வடநாட்டில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க.
ஒன்பது நாட்கள் கொண்ட இந்த Navaratri வந்து அவ்வளோ சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? ஏன் இதை ஒன்பது நாட்கள்னு சொல்றாங்க? இந்த ஒன்பது நாட்கள்ல நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? இப்ப Varahi அம்மனுக்கு சிறப்பான ஒன்பது நாட்கள், அந்த நாட்கள்ல என்னென்ன மாதிரியான விரத முறைகளை கடைபிடிக்கணும்? ஏன்னா இப்ப Navaratri எடுத்துக்கிட்டோம்னா மாலை வேளைகள்ல தெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. இப்ப நம்ம Varahi அம்மனை எந்த நேரத்துல வழிபாடு பண்ணணும், இந்த ஒன்பது நாட்கள் எப்படி வழிபாட்டு முறை இருக்கணும் அப்படின்றது சொல்லுங்க.
நவம் என்றாலே ஒன்பது இல்லையா? Navaratri னா ஒன்பது கிரகங்கள், ஒன்பது நாட்கள் அந்த மாதிரி. அப்போது நவம் அப்படிங்கிறது காளியை, ஒவ்வொரு உருவம் உள்ள ஒரு காளியை நம்ம வந்து வழிபடுறோம், ஒரு அம்பிகையை வழிபடுறோம். அந்த ஒன்பது நாளும் Varahi அம்மனை வைத்து ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு தேவியை வர வைக்கிறோம். அந்த ஒவ்வொரு தேவியோடைய ஒரு அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான். அதில் ஒவ்வொரு திதிகளும் அங்கே வந்து பலமாக இருக்கும். இப்போ பிரதமையில் நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த பிரதமை திதி அப்படிங்கிறது வந்து பாட்டிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்கள் வந்து வெறுமை அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு. அமாவாசையோட இருட்டு இன்னும் இருக்குங்கிறதுக்காக அடுத்த நாட்கள் எதுவுமே பெருசாக பண்ண மாட்டாங்க. அந்த நாள் வந்து காளிக்கு ரொம்ப உகந்தது. காளியை பார்த்தீங்கன்னா கும்பிட்றதே வந்து இரவில் தான் கும்பிடுவாங்க. அப்போ காளி தேவி வந்து இரவில் வந்து பிரகாசமாக இருக்காங்கன்னு அர்த்தம் தானே. அப்போ காளி தேவிக்கு ஃபஸ்ட்டு உகந்த அந்த பிரதமை திதி அன்னைக்கு அவங்கள வச்சு வழிபடுறது முதல் நாள்.
முதல் நாள். ம் அடுத்து
அந்த முதல் நாளில் வந்து தைரியம் வீரியம் எல்லாமே கிடைக்கும். காளி துணை நின்றால் நீங்கள் என்ன தவறு செய்தாலும் அவங்க உங்களை வந்து சூப்பராக வந்து பராமரிப்பாங்க. இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு தனக்குள்ளே ஒரு வழிவகுத்துக்கக்கூடிய எண்ணத்தை அவங்க கொடுப்பாங்க.
மறுநாள் வழிபட வேண்டிய தேவி. நான் முதல் நாள் வந்து காளிக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது நம்ம காளி தெய்வத்தை வந்து ராத்திரி தான் வழிபடுவோம். என்ன தவறு செய்தாலுமே நீங்கிரும் அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்கீங்க. இரண்டாவது நாளா நம்ம எந்த தேவியை வழிபடலாம்?
துவிதை திதி தாரா அப்படிங்கக்கூடிய ஒரு தேவி இருக்காங்க. தாரா மகா வித்யா அப்படிங்கக்கூடிய ஒரு தேவி. அந்த தேவி வந்து வடநாட்டில் மிக சிறப்பான ஒரு தேவி. அவங்க வந்து துவிதியை திதிக்கு ரொம்ப உகந்தவங்களா இருக்காங்க. அந்த திதி வழிபாடும் இதில் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த தெய்வத்தோடைய வழிபாடும் இருக்குது. எல்லா விஷயத்தையும் தாராளமாக கொடுக்கக்கூடியவங்க.
ஆன்மீக சொற்பொழிவாளர், நம்ம ஒரு ஆன்மீகமாக ஒருத்தர் பேசுகிறோன்னா இந்த தேவியோட அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கணும். அங்கே நிறைய குழந்தைகளை வர வச்சு ஒரு தைரியத்தை கொடுக்கறது, குரல் வளம், நம்ம ஒரு குரல் வளத்தை வந்து உண்டு பண்ணக்கூடியவங்க அந்த தேவி. அந்த இரண்டாம் நாள் இரண்டாம் திதி துவிதியை, இந்த நாளை இந்த தேவின்னு ஒரு பெயரை சொல்லி நான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு பெயரும் ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஓம் ஸ்ரீம் காளி தேவியே நமக, ஓம் ஸ்ரீ தாரா மகா வித்யா நமக, இப்படி நீங்கள் சொன்னால் போதும், உங்களுக்கு பலனளிக்கும். பதினோரு முறை, இருபத்தி ஏழு முறை, நாற்பத்தெட்டு, நூற்றி எட்டு இந்த முறையில் சொல்லி நீங்கள் ஒரு ப்ரே பண்ணுங்கள். இந்த ப்ரேயர் வந்து நீங்கள் அந்த அம்மனெல்லாம் கொண்டு வர முடியாது. பொதுவாக நீங்கள் varahi அம்மனை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தினம்தோறும் இதை கொடுத்து ஏதாவது பிரசாதம் கொடுங்க. ஒரு நேரம் விரதம் இருக்கணும் கண்டிப்பாக.
ம்.
நான் வந்து மற்றவங்களை வந்து விரதம் இருன்னு சொல்ல மாட்டேன். உங்கள் உடல்நிலையை பொறுத்து, உங்களுடைய உடம்புல நீங்கள் மெடிசன் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு நேரம் ஒரு சின்ன அளவுக்கு வந்து நீங்கள் ஃபுட் எடுத்துக்காமல் விரதம் இருக்கும்போது இன்னும் உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன் கிடைக்கும்.
விரத முறை அப்படின்னு பார்க்கும்போது எந்த மாதிரியான உணவுகளை வந்து உட்கொள்ளலாம்? ஏன்னா ஒன்பது நாட்கள் நம்ம ஒவ்வொரு தேவியை வணங்க போறோம். அப்ப ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு நேரம் வந்து விரதம் இருக்கணும். நம்ம எந்த மாதிரியான உணவு முறை முறையை நம்ம கையாளணும்?
லிக்விடான ஃபுட் எடுத்துக்கோங்க. லிக்விட் இப்போ பால் மெயினான விரதத்தில் வந்து எல்லாருமே பால் எடுத்துக்க சொல்லுவாங்க இல்லையா? நான் சொல்கிறது வந்து இளநீர் எடுத்துக்கோங்க. பால் வந்து நம்மளுக்கு அந்த ஃபுட்டில் இருக்காது. விரதத்தில் பால் வரவே வராது. இளநீர் குடிக்கலாம். நீங்கள் ஜூஸு வந்து திடமான ஒரு பொருளை வச்சு ஜூஸ் பண்ணக்கூடாது. இப்போ திடம்னா வந்து ஆப்பிள், அந்த பைனாப்பிள், அந்த மாதிரி திடமான ஒரு பொருள் வைக்கக்கூடாது. ஆரஞ்சு, சாத்துக்குடியெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் குடிச்சிக்கலாம். பச்சரிசி, அரிசி சம்மந்தப்பட்ட ஒரு இதில் எந்த ஃபுட்டும் ஆகாது.
ம்.
அப்போ அதில் எந்த நேரம் நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னா, காலை நேரம் விரதம் இருக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து நீங்கள் அப்படியே ப்ரே பண்ணிக்கலாம். இல்லை ஈவினிங் விரதம் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அது நெக்ஸ்ட் டே வரைக்கும் இருக்கும். மார்னிங் ஒரு நேரம் விரதம் இருங்க. அந்த மார்னிங் இருந்து இந்த பூஜைக்கு உண்டான பொருளெல்லாம் செஞ்சிங்கனாவே போதும்.
இப்ப இரண்டு நாட்கள் வந்து வழிபட வேண்டிய தேவிகள் பார்த்தோம். மூன்றாவது நாளா நம்ம வழிபட வேண்டிய தேவி யாரு?
மூன்றாம் நாள் வந்து திதி பார்த்திங்கன்னா திருதியை, திருதியை திதி வருது.
ம். திருதியை திதி.
இந்த திருதியை திதி அன்னைக்கு திரிபுர சுந்தரி, திரிபுர சுந்தரி இவங்க தான் அந்த அம்மன்.
திருதியை திரிபுர சுந்தரி. ஆ.
அப்போது ஓம் ஸ்ரீம் திரிபுர சுந்தரியே நமக, இதை அவங்க சொல்லி எவ்வளோ முறை சொல்கிறாங்களோ அவ்வளோ முறை சொல்லி வழிபடணும். எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஒரு மஞ்சள் பிள்ளையாரை வச்சுக்க சொல்லுங்க, அந்த அம்மனா பாவிச்சுக்க சொல்லுங்க. varahi அம்மனுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார், இந்த பிள்ளையார் முதல் நாள் ஒரு பிள்ளையார், இரண்டாம் நாள் ஒரு பிள்ளையார், மூன்றாம் நாள் ஒரு பிள்ளையார். இதை நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய பூ அர்ச்சனையிலாக ஓம் ஸ்ரீ திரிபுர சுந்தரியே நமகன்னு போடுங்க. இது உங்களால் எவ்வளோ டைம் சொல்ல முடியுமோ சொல்லிட்டு தீபாராதனை காமிச்சிட்டு நீங்கள் யாருக்காவது வந்து நெய்வேத்தியம், எப்போவுமே Navaratri கும்பிடும் போது கண்டிப்பாக ஒரு பயிர் வகைகள் வேண்டும்.
ஒன்பது தானியங்கள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தானியம். இந்த தானியம் அப்படிலாம் கிடையாது, ஒன்பது தானியங்களும் நீங்கள் கொண்டு வரணும். தினம்தோறும் ஏதாவது ஒரு தானியங்கள், பயிறு, சுண்டல், இந்த மாதிரி ஒரு வகையில் வந்து பிரசாதம் கொடுக்கணும். சர்க்கரை பொங்கல் கண்டிப்பாக நிவேத்தியம் இருக்கணும். பச்சரிசி தான் தெய்வத்துக்கு உகந்த அரிசி. அதால் நீங்கள் ஒரு சர்க்கரை பொங்கல் வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இஷ்டம் என்ன பண்ணுறோமோ அப்படின்னு துதி பாடல்கள் பாடுறீங்களோ இல்லையா, துதியாக இந்த தெய்வத்துடைய எண்ணிக்கையின் பேர் பெயர்களை நீங்கள் சொல்லணும்.
நாலாவது நாளா வணங்க வேண்டிய தேவி.
நான்காம் நாள் வந்து சதுர்த்தி. இதில் வந்து புவனேஸ்வரி அம்மன் நான் சொன்னேன் இல்லையா, அம்மனில் வந்து பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி அம்மன், ராஜராஜேஸ்வரி அம்மன், முத்தாள் அம்மன், இந்த மாதிரி அம்மன்கள் வந்துடுவாங்க. புவனேஸ்வரி அம்மன் வந்து புவனம், புவனம்னா என்ன? உலகம், உலகம் காக்கும் தெய்வம், புவனத்தை காக்கக்கூடிய புவனேஸ்வரி அம்மன்னு சொல்லுவாங்க.
உலகம்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக புவனேஸ்வரி நீங்கள் பேர் வச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வீரம் வந்துடும். சதுர்த்தி, சதுர்த்தினா விநாயகருக்கு, சதுர்தசி விநாயகருக்கு, சதுர்த்தி விநாயகருக்கு. அப்போது உங்களுடைய செயல்கள் முழுமையாக செயல்படும், உங்களுடைய விஷயங்கள் முழுமையாக நிறைவடையும். இதுதான் முழுமை தான் நம்மளுக்கு ஃபினிஷிங் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நடுவில் என்ன நம்ம எக்ஸாம் எழுதினாலும் ஃபினிஷிங் டச் அப்படின்னு ஃபினிஷிங் நல்லா ஒருத்தருக்கு இருந்துட்டாவே அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்போ இந்த புவனேஸ்வரி அம்மனை வழிபடணும். ஓம் ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மனே நமக அப்படின்னு போட்டு அவங்க ஒரு மஞ்சள் பிள்ளையார். இப்போ ஒவ்வொரு பிள்ளையார் வைக்கிறதுனா அப்படியே சேமிச்சுக்கிட்டே வரணும். ஒன்பது நாட்களும் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக தான் ஒரு பிள்ளையார் வைக்கணும். அதுதான் அவங்களுக்கு அந்த அம்மனாக பாவிக்கக்கூடியது. ஏன்னா அம்மன் படமெல்லாம் அவங்க வாங்க மாட்டாங்க, சிலை வாங்க முடியாது. இதை செய்ய சொல்லுங்க. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தானியங்களும் அவங்க செஞ்சுட்டு வந்தால் அந்த நாள் அந்த Navaratri யோட பலனை அவங்க அனுபவிச்சிருவாங்க.
இப்ப அடுத்ததா ஐந்தாம் நாள் ஐந்தாவதா வணங்கக்கூடிய தேவி யாருங்க?
பஞ்சமி, பஞ்சமி திதி அப்படிங்கிறது வராகிக்கு மிகவும் உயர்ந்த ஒரு விஷயங்கள். அப்போது இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது பஞ்சா பறந்து போகுமா, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே பஞ்சா பறந்து போகும். அந்த பஞ்சமி திதியில ஐந்து வகையான தீபம் போடணும்.
ஐமுக விளக்கு.
அந்த பஞ்சமி திதியில ஐந்து முகம் விளக்கு போடணும். இதுக்கு பைரவி தேவி தான் இவங்களுக்கு வந்து வித்தியாசமான ஒரு தெய்வம். பைரவி பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்களாம். ஓவல் ஷேப்பில் இருப்பாங்க. நீங்கள் பைரவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் இருப்பாங்க. அப்போ உள்ள நம்மளுடைய அந்த ஷேப்பே அவங்களுக்கு வித்தியாசத்தை கொடுக்கும். அப்போ பைரவி என்ன, தைரியத்துக்கு அதிபதி. சதுர்த்திங்கிறது வந்து நம்மளுக்கு நல்ல காரியம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதில் பஞ்சமி பைரவி இந்த ரெண்டு ஆட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் இருக்கும். அஞ்சு முக விளக்கு ஏற்றுனா பஞ்சபூதங்கள் வந்துடும். பஞ்சமுக சக்திகள் நம்மளுக்கு கிடைச்சிடும். தினந்தோறும் பஞ்சாங்கம் படிக்கணும்னு சொல்லுவாங்க, அதோடைய அனுகூலம் உங்களுக்கு வந்துடும். நவகிரகங்கள், கரணம், திதி, நட்சத்திரம், ராசி இவை அனைத்துமே உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த பஞ்சமி, இதில் நாக பஞ்சமின்னு ஒன்று இருக்குது.
கண்டிப்பா.
அது வந்து நாகருக்கும் ராகுக்கும் உகந்த நாள். அப்போ உங்கள் வீட்டில் நாகதோஷமும் விலகி போயிடும். இந்த நார்மல் பஞ்சமியில் பண்ணும்போதே இது எல்லாமே வந்து வளர்பிறை தேய்பிறை, இது எப்போ அமாவாசைக்கு அடுத்த நாள் வருதோ அந்த நாட்கள் இது வளர்பிறையாக தான் வரும்.
நிச்சயமா. ம். தேய்பிறை வளர்பிறை இதெல்லாம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை.
அது எப்பவுமே அமாவாசைக்கு அடுத்த நாள் வருது இல்லையா, உங்களுக்கு வளர்பிறையில தான் இது வரும்.
ஆமா, வளர்பிறையா தான் இருக்கு. ஐந்து நாட்கள் வணங்கக்கூடிய தேவிகளை பார்த்தோம். ஆறாவது நாளா நம்ம வழிபட வேண்டிய தேவி யாருமா?
சஷ்டி திதி வந்து சஷ்டி திதி எதுக்கெல்லாம் நம்ம வந்து இது பண்ணுறோம்? முருகன்.
முருகர்.
முருகன் வழிபாடு நம்மளுக்கு சிறந்த வழிபாடு. ஏன் அப்படின்னா சஷ்டியில் விரதம் இருந்தால், ஒரு சஷ்டியில் விரதம் இருக்கும்போது அகம் என்ற கர்ப்பப்பைக்குள் குழந்தை வரம் கிடைக்கும். அதனால தான் சட்டியிலேருந்து அகப்பையில் வருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ சஷ்டி அப்படிங்கிறது முருகன் பிறந்த தினம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த முருகன் வந்து ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டாங்க. அப்போ அதுவும் தெய்வ கடாட்சம். அப்போ ஒரு முரு சஷ்டியில் விரதம் இருக்கிறதோ இல்லை சஷ்டி திதியை ரொம்ப அனுஷ்டிக்கிறதோ குடும்பத்துக்கு ஆண் மகனுக்கும் ரொம்ப பலம் அதிகம். தீய செயல்கள்லாம் அவங்க போக மாட்டாங்க. தீய செயலை சிக்கியிருந்தாலும் அதுலேருந்து சீக்கிரமாக மீண்டு வந்துடுவாங்க. இப்போ யாராவது மூலியமாக செய்வினை கோளாறால வந்து இருக்காங்க அப்படின்னா இந்த திதியில் நீங்கள் ரொம்ப ப்ரே பண்ணும்போது அந்த கோளாறுகள் இவங்களுக்கு தீர்ந்து போகும். அப்போ இவங்க வணங்க வேண்டிய சின்ன மஸ்தா தேவின்னு சொல்லுவாங்க. சின்ன மஸ்தா தேவி. இந்த தேவி அதான் வடநாட்டில் தான் இந்த பேர்களெல்லாம் உண்டு. சின்ன மஸ்தா தேவி வந்து இந்த சஷ்டி திதியில் வணங்கும் போது, ஏன்னா அந்த திதியில தான் இந்த தெய்வம் வராங்க. ஆறாம் தே ஆறாம் இடத்து நாளாக வராங்க. சூப்பரான அமைப்பு. எப்படின்னா சகல ஐஸ்வர்யங்கள் அல்லாமல் ஒருத்தர் எப்போ பாரு நம்மளை சண்டை இழுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்கள அடக்கக்கூடிய தேவி அவங்க. அந்த பிரச்சனையை சின்னதாக ஆக்கிடுவாங்க. அடுத்தது உங்களுடைய உடல் புஜங்கள் இருக்கு இல்லையா, சோர்ந்து போயிருப்பாங்க. என்ன நீ வந்து ஒரு ஒரு ஜெய்ஜாண்டிக்காவே இல்லை. அப்போ இந்த தேவி வழிபடும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ரத்த ஓட்டங்கள் அதிகரித்து ஒரு தோஷ நல்ல ஒரு க்ளோவாக இருப்பாங்க, நல்ல ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க, எல்லா இடத்துலையுமே ஸ்டாமினாவாக நிற்பாங்க.
தோற்றம் மாறும். ம். நிச்சயமா. ஏழாவது நாளா நம்ம வணங்கக்கூடிய தேவி யாருமா?
ஏழாம் நாள் வந்து தூமாதேவி சப்தமி. நம்ம சஷ்டிக்கு அடுத்து சப்தமி தூமாதேவி. இவங்க வந்து எந்த செயல் செய்தாலும் இவங்களை கும்பிட்டு செஞ்சால் அந்த செயல் நம்மளுக்கு வெற்றி. அதில் தோல்விங்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது, தோல்வியே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். துஷ்டனே அழிக்க தூமாதேவியை வந்து நம்ம கும்பிடுவாங்க. அப்போ இது ஏழாவது நாட்கள். ஏழுனா ஒரு கணவனை நினச்சி கும்பிட்றது, ஒரு குழந்தைய நினச்சி கும்பிட்றது. வீட்டில் இருக்கிற கணவன் வந்து எப்போ பார்த்தாலும் வேலை இல்லை, இடமாற்றம் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாரு, எங்களுக்கு அது வருமானம் இல்லை, இப்படி பண்ணும்போது இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவிகளையும் நீங்கள் வழிபடுறதன் மூலியமாக கண்டிப்பாக இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ ஓம் ஸ்ரீம் துமாதேவியே நமக அப்படின்னு சொல்லணும்.
நிச்சயமா. அடுத்ததா எட்டாம் நாளா நம்ம வணங்கக்கூடிய தேவி யாருமா?
எட்டாம் நாள் அப்படின்னு பகலாமுகி, பகலாமுகின்னு சொல்லுவாங்க. அஷ்டமி, அஷ்டமி திதியில பகலாமுகி. அஷ்டமினா என்ன? அம்பிகைகளுக்கும் அஷ்டமியில வந்து தெய்வங்களுக்கு கொஞ்சம் பலம் கம்மிங்கிறது தான் ஒரு புராணங்கள் ரீதியாக. அஷ்டமி நவமியில் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நாட்களோடைய இதில் தெய்வங்களுக்கு கொஞ்சம் பலம் குறைந்து அவங்களுடைய கடைக்கண் பார்வையில் நம்ம இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தில் ஏதாவது நல்லது நம்ம ஏதாவது செஞ்சால் அது கெட்டதாக போயிடுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணி செய்கிறாங்க. அப்போ இந்த வெயிட் பண்ணி செய்யும்போது என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து அடுத்த நாள் நவமி, அடுத்த தசமியில் ஆங்காரமாக அப்படியே ஆவேசமாக வந்துடுவாங்க. அதனால தசமியில் அவங்க செய்வாங்க. அப்போ இந்த அஷ்டமியில் வந்து இந்த அம்மனை வழிபடுற மூலயமா எந்த செயல்பாடு குறைஞ்சிருக்கோ, இப்போ நீங்கள் மூவ் மூவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஆனால் நீங்கள் நல்ல பேர் வாங்க மாட்டீங்க ஒரு இடத்துலையோ இல்லை ஒரு ஒரு செயல்பாட்டிலையோ உங்கள் வேலை செய்கிற இடத்துல. ஆனால் இந்த அம்மனை வழிபடும் போது கண்டிப்பாக சூப்பரான ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைச்சிரும்.
அடுத்ததா ஒன்பதாவது நாளா நிறைவா நம்ம வணங்க வேண்டிய தேவி யாருமா?
ஒன்பதாம் நாள் பார்த்தீங்கன்னா நவமி, மாதங்கி தேவி. மாதங்கி தேவி இவங்க சரஸ்வதியின் வடிவம். நவமி வந்து ராமநவமின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ராமநவமி வந்து ராமர் பிறந்த, அப்போ ராமர் வந்து இந்த மாதங்கி தேவி அப்படிங்கிறது சரஸ்வதியோடைய வடிவம். இசை, ஞானம், உங்களுக்கு ஆன்மீகம், அடுத்தது வந்து நல்ல பேச்சாற்றல், இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னா இந்த தேவி தான் வழங்கணும். இப்போ இதுலேயே நீங்கள் ஒரு கேட்டகரி பிரிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சங்கீதத்தில் இருக்கேன், ஒரு நாட்டியத்தில் இருக்கேன், நான் ஒரு மீடியாவில் இருக்கேன் அப்படின்னா இந்த மாதங்கி தேவியை வந்து அவங்க வழிபட்டால் இவங்க அதில் பிரபலமாயிடுவாங்க. ஏன்னா சரஸ்வதி தான் வந்து கலைக்கு அதிபதி. அப்போ படிப்பு, குழந்தைகளுக்கு படிப்பு இல்லை, குழந்தைகள் மெமரி பவர் லாஸ் ஆகுதுங்கிறதுல இந்த தேவியை நீங்கள் வழிபடணும். அப்போது இவங்க வழிபடும் போது சரஸ்வதி தேவி இங்கே கூட நின்று செயல்படுற மாதிரி, Varahi Amman முன்னின்று செயல்படுற மாதிரி, இத்தனை விஷயங்களும் இருக்குது. அப்போ அஷ்டமி நவமியோட நம்மளுக்கு இந்த ஒன்பது நாட்கள் முடிவடையுது.
ம்.
இந்த ஒன்பது நாட்களுமே இந்த ஒன்பது தேவியோட பெயர்களை எழுதிட்டு, ஒன்பது தேவியோட பெயர்களை எழுதிட்டு தினம்தோறும் இந்த Navaratri இல்லாமல், பெண்களுக்கு நான் சொல்றது, இந்த Navaratri இல்லாமல் தினம்தோறும் இந்த பெயர்களை வந்து பதினோரு முறை உச்சரிச்சுட்டு வாங்க. சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை வீடு தேடி வரும். நாற்பத்தி எட்டு நாள் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே நல்ல காரியங்கள் நடக்கும்.
நிச்சயமா.
ஏன்னா இந்த இந்த தேவிகளுடைய பெயர்களே உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கும். அப்போ அவங்களுடைய பெயர்களை வந்து ஃபஸ்ட்டு ஓம் ஸ்ரீம் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நமகா போட்டுக்கோங்க. இதை தினம்தோறும் ஒரு பதினோரு முறை சொல்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்போ சொல்லிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் மற்றவங்க வீட்டில் வந்து பிரச்சனை பிரச்சனைன்னு இருக்கிறது உங்கள் வீட்டில் நல்லாயிருக்கும்.
ஒரு வித்தியாசமான அனுபவத்தை அவங்க பார்ப்பாங்கம்மா.
கண்டிப்பா. இந்த ஒன்பது நாட்கள்ல எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம வணங்கக்கூடிய தேவி யாரு, எதற்காக அவங்கள வணங்குறோம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயங்களும் அழகா சொன்னீங்க. இப்ப எனக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. இப்ப ஒன்பது வழிபாட்டு முறைகள் ஒன்பது நாட்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? எனக்கு தேவையான ஒரு விஷயம், இப்போ எனக்கு வந்து இந்த ஒரு விஷயத்துல பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா அந்த ஒரு நாள்ல மட்டும் நான் வழிபடலாமா?
ஆ அதுதான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து நீங்கள் ஒரு மீடியாவில் இருக்கீங்க, இசைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா நான் ஒரு கடவுளை சொன்னேன். இல்லை எனக்கு திருமணத்துக்கு இந்த ஒன்பது தேவியோட பெயர்களே சொல்லுங்கள். ஒரு மனிதனுக்கு அத்தனையும் தேவையில்லையா? இப்போ பர்டிகுலராக நான் சொன்னது இசை ஞானத்திற்கு வந்து ஒரு தேவியை சொல்கிறேன். அதே பார்த்தீங்கன்னா இப்போ காளி தேவி தைரியம் இல்லாமல் அதுக்குள்ளே நீங்கள் போக முடியாதுல்ல. இப்போ அவங்களுக்கு வந்து மேலே வரணும், ஒரு பத்து பேர்த்துக்கு முன்னாடி நம்ம பிரபலமாகணும், செலிப்ரிட்டி ஆகணும்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த காளி தேவி நம்மளுக்கு துணை நின்றாதானே அந்த இடத்துல போய் நின்று பேசுவீங்க. உங்களுக்கு தெரியும், ஆனால் பேச்சு திறமை வந்து பல பேர்த்துக்கு முன்னாடி பார்த்தா நம்மளுக்கு பயம். அப்படி இருக்கும்போது காளியோடைய அனுகிரகமும் இருந்தாதான் அங்கே நிற்க முடியும். அப்போது இந்த நவம் என்று பிரிக்கக்கூடாதுங்கிறது தான். அதனால தான் இந்த நவ கிரகத்துக்குள்ளேயும் நவ இந்த பூஜையிலையும் ஒன்பது தேவிகள் ஒன்றா நின்று செயல்படுறாங்க. அப்போ இவங்களை பிரிக்கணும்ட்டு இல்லை, ஒன்பது தேவிகளையும் நீங்கள் பெயர் சொல்லுங்கள்.
இந்த ஒன்பது நாட்களும் முதல்ல ஆரம்பித்த ஆஷ்டாகுப்த Navaratri, அந்த ஒன்பது நாட்கள் வந்து எந்தெந்த தேவிகளை வணங்கலாம், எதற்காக அந்த தேவிகளை வணங்குறோம், நமக்கு அது மூலமா என்ன கிடைக்கும் அப்படின்றத ஒரு அழகான விளக்கமா கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.